இந்த முழு வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதுக்கு பின்னாடியும் நல்ல முடிவு எடுக்க ரொம்ப நாள் எடுத்துக்காதீங்க. தமிழ் புல்ஸ் இணைந்தே வளம் பெறுவோம் தமிழா. உங்ககிட்ட அமௌண்ட்டு கம்மியாக இருக்கிறதுனால தான் லாஸ் பண்ணுறீங்கன்னு தப்பாக மட்டும் நினச்சிடாதீங்க. எவ்வளோ கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் சரியான மனநிலையில் ட்ரேட் பண்ணலன்னா லாஸ் தான் ஆகும். இந்த பேரிங்ஸ் பேங்க், லண்டனில் இருக்கிற பேரிங்ஸ் பேங்க் விக் தேடி பாருங்கள். அதை பற்றி ஒரு நூற்றம்பது வருஷம் பழமையான பேங்க்கையே ஒரு ஆள் வந்து ட்ரேட் பண்ணி திவாலாக்கிட்டார். பேங்க்கில் இல்லாத பணமாங்க, ஒரு பேங்க்கே ட்ரேடிங்னால திவாலாக இருக்குன்னா பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ டெய்லி இங்கே நிறைய பேர் டெய்லி ஆயிரரூவா சம்பாதிக்கிறது எப்படி, டெய்லி ரெண்டாயிரரூவா சம்பாதிக்கிறது எப்படி, டெய்லி மூவாயிரரூவா சம்பாதிக்கிறது எப்படி. இங்கே சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லைங்க. உங்கள் மனநிலை, நல்ல மனநிலை வேணும். அந்த நல்ல மனநிலையோடு வந்தால் எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம். இல்லாட்டி எவ்வளோ கோடி இருந்தாலும் அது லாஸ் தான் ஆகும். சரி, கம்மி அமௌண்ட்டோ அதிக அமௌண்ட்டோ எப்படி ஜெயிக்கிறது? ஒரே வழிதான், ஒழுக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அண்ணா பிஸ்னஸ் பண்ண வரும்போது சொன்னார், தனி மனித ஒழுக்கம்தான் உன்னை ஜெயிக்க வைக்கணுன்னாரு. அப்போ புரியல, அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆன பின்னாடி தான் புரிஞ்சதுங்க. உங்கள் நல்லதுக்காக ஒழுக்கத்தை தேர்ந்தெடுங்க. சரி, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் லாபம் பண்ணணும்னா, நல்லா சம்பாதிக்கணும்னா ஒரு தேடலில் தான் இங்கே வந்திருக்கீங்க. கண்டிப்பாக அந்த தேடலுக்கான விடை இங்கே இருக்குது. இதுக்கு மேலே வேற எங்கேயும் போய் தேட வேண்டிய அவசியம் இருக்காதுங்கிறத உறுதியை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். இங்கே நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே ரொம்ப எளிமையான ட்ரேடிங் சிஸ்டம் தான். ஒரு நீண்ட பயணத்துக்கு ரெடியாக இருங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் சம்பாதிக்க போகிறேன் ஷேர் மார்க்கெட்டை வாழ்க்கைங்கிற தொடர் பயணத்தில் வளம் பெறுவதற்கான இடமா பாருங்கள். இந்த வீடியோ எப்படி நல்லா ட்ரேடிங் பண்ணுறதுங்கிறதுக்காக மட்டும் இல்லைங்க, இது உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றுறதுக்கான, உங்கள் தேடல்களுக்கான தீர்வுகள் உங்கள் மூலமே இங்கே கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை போக போக புரிஞ்சுப்பீங்க. இந்த உலகத்தில் வலிமையோட புத்திசாலித்தனத்தோட இருக்கிறத விட எந்த உயிர் மாற்றத்திற்கு தயாராக இருக்கோ அதுவே நீடித்திருக்கும் அப்படின்ட்டு சார்லஸ் டார்வின் சொல்லியிருக்காரு.
இங்கே நம்ம மனதளவில் மாறணுங்க. It's going to be a mentally tough process. மனதை கூர்மைப்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான செயல்தான். இரும்பை உச்சபட்சமாக சூடு பண்ணி தட்டி தட்டி எப்படி கூர்மை பண்ணுறாங்களோ அதே மாதிரி இங்கே உங்கள் மனசை கூர்மைப்படுத்த போகிறது நீங்களே தான். இங்கே யாரும் வந்து உங்களை காப்பாற்ற வரமாட்டாங்க, நீங்கள் தான் உங்களை காப்பாற்றிக்கணும். பொதுவாக நம்பிக்கையாக பேசும்போது don't give up, விடாமுயற்சி வெற்றியை தரும்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் கடைசியாக சொல்ல போகிற செயல்முறையை உங்களால் தொடர்ந்து பண்ண முடியலைன்னா நான் சொல்கிறேன், ஜஸ்ட் கிவ் அப். முடியலன்னு ஒத்துட்டு வேறு ஃபீல்டில் இதே முயற்சியை போடுங்க, அதில் வெற்றி அடைகிறதுக்கான வழி கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டுக்கு வரவங்க எல்லோரும் சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கலாம்னு நினச்சிட்டு வராங்க. ஆனால் என்ன நடக்குது? சீக்கிரமாக பணம் தான் லாஸ் ஆயிடுது. இங்கே மனசளவில் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் தேவை. மார்க்கெட் உங்களை பொறுமை இழக்க செய்யும். ஏன்னா அதோட வேலையே பொறுமை இல்லாதவங்ககிட்டருந்து பணத்தை பொறுமை இருக்கிறவங்களுக்கிட்ட மாற்றுறது அப்படின்னு தான் வாரன் பஃபட்டே சொல்லியிருக்காரு. ட்ரேடிங் ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் கூடயே சண்டை போட போகிறீங்க. உங்களோட பயம், உங்கள் பேராசை, உங்கள் கோபம், இதெல்லாம் உங்கள் பணத்தை வாரிட்டு போக வச்சிரும். இங்கே யாரும் உங்களை காப்பாற்ற வரமாட்டாங்க. இங்கே யாரும் உங்களை காப்பாற்ற வரமாட்டாங்க. உணர்ச்சி பூர்வமாக பேசலாங்க, ஆனால் இங்கே தேவை அமைதியான சிறந்த மனநிலை. அதனால் பொறுமையாக அமைதியாக தான் ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே நீங்கள் ஜெயிக்க மிக தெளிவான வழிகளை தான் பார்க்க போகிறீங்க. மாற்றத்திற்கான பாதை இதோ உங்கள் முன்னாடி. மாற நீங்கள் தயாரா? சரி, நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது ஸ்டாப் லாஸ் போடுறீங்களா? இல்லையா? இல்லை இல்லைங்க. ஏன் போடுறதில்ல? உங்கள் ஸ்டாப் லாஸை மட்டும் வந்து தொட்டுட்டு போயிடுது, ட்ரிகர் பண்ணிட்டு போயிடுது. ஓகே, ஸ்டாப் லாஸ் போடாமல் ட்ரேட் பண்ணுறீங்க, இப்போவாது ப்ராஃபிட் பண்ணுறீங்களா? இப்போவும் இல்லையா? ஏங்க? அப்போ எங்கே தப்பு நடக்குது யோசிங்க. என்ன தப்பு நடக்குது? உங்ககிட்ட சரியான ட்ரேடிங் சிஸ்டம் இல்லை, மார்க்கெட்டில் இருக்கிறவங்களை பற்றின புரிதல் இல்லை, நீங்கள் எந்த சமயத்தில் எப்படி செயல்படுவீங்கன்னு உங்களை நீங்களே புரிஞ்சிக்கல. இது எல்லாம் சேர்ந்து தான் லாஸ் பண்ண வைக்குது. அப்போ நாம் முதல்ல என்ன பண்ணணும்? ட்ரேடிங் சிஸ்டமை சரியாக டிசைன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அடுத்து பின்னாடி மார்க்கெட்டில் இருக்கிறவங்கள பற்றியும் நம்மளை பற்றியும் நிறைய பேசுவோம். பொருள் வளம் மட்டும் இல்லைங்க, உடல் வளமும் மன வளமும் இணைந்ததே வாழ்வின் வளம். தமிழ் புல்ஸ் இணைந்தே வளம் பெறுவோம் தமிழா. இங்கே உங்களை சில கேள்விகள் கேட்குறேன்.
நீங்கள் மார்க்கெட்டை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்களா? இங்கே ட்ரேடிங்கில் பணம் சம்பாதிக்கணும்னா கண்டிப்பாக மார்க்கெட் பற்றின அண்டர்ஸ்டாண்டிங் அவசியம் தாங்க. சரி, மார்க்கெட்டை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வரைக்கும் மார்க்கெட்டில் என்னவெல்லாம் நடந்திருக்குன்னு அப்படின்னு ஸ்டடி பண்ணாதான் மார்க்கெட்டை பற்றி புரிஞ்சிக்க முடியும். இது நிஃப்டியோட மந்த்லி சார்ட். ரெண்டாயிரங்களில் ஆயிரத்தி ஐநூறில் ட்ரேட் ஆகிட்டு இருந்த நிஃப்டி இப்போ பதினெட்டாயிரம் பக்கமாக ட்ரேட் ஆகுது. நிஃப்டி நிறைய தடவை கீழே ஃபால் ஆனாலும் அதனுடைய ஒட்டுமொத்த பயணம் எப்போவுமே மேல் நோக்கியே இருக்குது, இன்னமும் மேல் நோக்கியே இருக்கும். முதலையெல்லாம் ஜென்ட்ஸ் மட்டும் வேலைக்கு போவாங்க. இன்றைக்கி பொண்ணுங்களும் நல்லா படித்து அவங்களும் இந்த பொருளாதார வளர்ச்சியில் பங்கெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இனி நம்ம நாட்டோட வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கும். ரெண்டாயிரத்தில் உலக பொருளாதாரத்தில் பதிமூணாவது இடத்துல இருந்த நாம் இப்போ ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக முன்னேறி இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் அஞ்சு ட்ரில்லியனோட மூணாவது பெரிய பொருளாதார நாடாக மாறப்போகிறோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழில் சுதந்திர நூற்றாண்டை கொண்டாடுற போது உலகின் தலை சிறந்த இரண்டு பொருளாதாரங்களில் ஒன்றாக இந்தியா திகழப்போகுதுங்கிறதுல எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டியதில்லை. இந்த வளர்ச்சியில் நீங்களும் வளரணும்னா குறைஞ்சது பத்து பதினஞ்சு வருஷம் கண்ணோட்டத்தில் ஷேர் மார்க்கெட்டில் சீராக நம்ம லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. இந்த பயணம் ஒரு நாள்லேயோ ஒரு வருஷத்துலேயோ ஒரு மாதத்துலேயோ முடிய போகிறது இல்லைங்க. இது ஒரு நீண்ட நல்ல பயணத்துக்கு தயாராகுங்க. இதில் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்ட்ராடே இருக்குது, ஸ்விங் ட்ரேடிங் இருக்குது, இன்வெஸ்டிங் இருக்குது. எது உங்களுக்கு சரியாக வரும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பொருளாதாரத்தை பற்றியும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். டவு தியரியை பற்றி பார்க்கும்போது நம்ம அதை பற்றி பேசுவோம் நிறையா. மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ண உங்கள்கிட்ட செட்டப் இருக்கா? ஒரு ஷேரை இண்டெக்ஸை வாங்கி விற்கணும்னா எந்த அடிப்படையில் வாங்கி விற்க போகிறீங்க? அதுக்கு ஒரு செட்டப் வேணும். செட்டப் இல்லை எப்போ ஓகே, எப்படி செட்டப்பை உருவாக்குறது அப்படின்னு பார்ப்போம்.
இப்போ செட்டப் உருவாக்கியாச்சு. இதுக்கான செயல்முறை ப்ராசஸ் உங்கள்கிட்ட இருக்கா? செயல்முறை உங்கள்கிட்ட இருக்கா? எப்போ எங்கே உங்கள் செட்டப் ஒர்க் ஆகும்னு உங்களோட மனசில் தெளிவு இருக்கா? ஏன்னா எந்தெந்த மார்க்கெட் சூழ்நிலைகளில் உங்கள் செட்டப் நல்லா ஒர்க் ஆகும்னு தெரிஞ்சாதான் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ண முடியும். ஒரு செட்டப்லேருந்து இன்னொரு செட்டப்புக்கு ஜம்ப் ஆகிட்டே இருந்தீங்கன்னா, மாறிட்டே இருந்தீங்கன்னா உங்ககிட்ட உங்கள் செட்டப் பற்றின தெளிவான நம்பிக்கை, புரிதல் இல்லைன்னு அர்த்தம். அப்போ உங்கள் செட்டப்பை ஆழமாக புரிஞ்சுக்க நேரம் செலவு செய்கிறீங்களா? நல்ல ட்ரேடர்ஸ் அவங்க செட்டப்பை பற்றி ஆழமாக புரிஞ்சு வச்சுருப்பாங்க. எப்போ எங்கே என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். இதில் ஷார்ட்கட் எதுவுமே இல்லைங்க. உங்கள் செட்டப்பை புரிஞ்சுக்க நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். மறுபடியும் சொல்கிறேன், இதில் ஷார்ட்கட் எதுவுமே இல்லை. இது குயிக் ரிச் ப்ரோக்ராம் இல்லை. உங்கள் செட்டப்பை புரிஞ்சுக்க நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் எந்த சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடர் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்களுக்கான மெத்தட் அவங்களே தான் தீர்மானிச்சிருப்பாங்க. அவங்களும் லாஸ் பண்ணி அதுலேருந்து கற்றுட்டு தான் முன்னேறி வந்திருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் நிறைய லாஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதிலிருந்து எப்படி ப்ராஃபிட்டபுள் ட்ரேடர் ஆகிறது, அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணி அனலைஸ் பண்ணிங்கன்னா தான் இதுக்கான விடைகளை நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. இல்லை நாம் நான் டைமெல்லாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னா உங்களுக்கான இடம் ஷேர் மார்க்கெட் இல்லைங்க. Trading is not for everyone. Trading பண்ணும்போது எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கணுங்க. அதுக்கு இப்போ நீங்கள் எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். அடுத்து கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ணுற ட்ரேடர்ஸ் கூட இருக்கீங்களா? அப்படி அவங்க கூட இருக்க முடியாட்டி அவங்கள பற்றின புக்ஸு படிக்கிறீங்களா அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு அவங்க தீர்வுகளை வச்சுருப்பாங்க. நிறைய வெற்றியாளர்களோட புத்தகங்களை படிங்க. எப்போவுமே கற்றுக்கிறதுக்கு தயாராக இருங்க. Empty your cup. Trading enjoy பண்ணி பண்ணும்போது தாங்க பணம் சம்பாதிக்க முடியும். அந்த சிறந்த மனநிலையை அடைய முக்கியமான நம்ம நம்பிக்கைகளை பற்றியும், அதை வச்சு வாழ்க்கையில் எப்படி நம்ம சிறப்பாக வாழ்கிறதுங்கிறத பற்றியும், எப்படி ஜெயிக்கிறதுங்கிறத பற்றியும் பார்ப்போம். இந்த நீண்ட பயணத்தில் உங்கள் கூடவே வரப்போகிற ஒருத்தர் யாருன்னு சொல்லட்டுங்களா? அது நம்ம குரு மார்க்கெட் மட்டுமே. அப்படிப்பட்ட குருவை பற்றி நாம் முழுசாக தெரிஞ்சுக்க வேணாமா?